தலை சிறந்த சிதம்பரம் நகருக்கு வந்திருக்கிறேன். திராவிட இயக்கத்துக்கு ஆற்றல் மிக்க தீரர்களை உருவாக்கின அண்ணாமலை பல்கலைக்கழகம் உள்ள தில்லை நகருக்கு வந்திருக்கிறேன். காவிரியும் கடலும் முத்தமிடும் முத்தமிழறிஞர் கலைஞர் கண்ட புகழ்மிக்க பூம்புகார் உள்ள மயிலாடுதுறைக்கு வந்திருக்கிறேன். சிதம்பரம் மயிலாடுதுறை தொகுதி வேட்பாளர்களுக்கு வாக்கு கேட்கும் இந்த மாபெரும் கூட்டத்திலே பங்கேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, கணேசன் அவர்களே, சிவசங்கர் அவர்களே, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மெய்யநாதன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் கல்யாண சுந்தரம் எம்பி அவர்களே, நிவேதா முருகன் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, அரசு கொறடா கோவி செழியன் அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் என்னுடைய பெருமதிப்பிற்குரிய கே எஸ் அழகிரி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் என்னுடைய பாசமிகு தொல் திருமாவளவன் அவர்களே, மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் ஆண்டார் அவர்களே, மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் கும்பகோணம் அன்பழகன் அவர்களே, அருமை சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, ஐயப்பன் அவர்களே, கண்ணன் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, சின்னப்பா உள்ளிட்ட முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, மயிலாடுதுறை வேட்பாளர் அருமை சகோதரி சுதா அவர்களை, ஒருங்கிணைந்த கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்ட கழக நிர்வாகிகளை, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை, இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளை, தொண்டர்களை, தோழர்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களை, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தலைவர் கலைஞரின் நெஞ்சுக்கினிய நண்பரும் என் பாசமிகு சகோதரர், வெற்றி வேட்பாளர், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை திமுகவில் பயின்று விசிக என்ற இயக்கமாக இன்று வளர்ந்திருக்கிறார். அவர் மட்டும் வளரவில்லை, இயக்கத்தில் இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் முன்னேற்ற பாதையில அவர் வழிநடத்தி செல்லுகிறார். அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் சகோதரர் திருமாவர்களை மேஜர் ஜெனரல்னு பாராட்டுவார். நாடாளுமன்றத்தில் ஒலிக்கிற அவரோட குரல் தமிழ்நாட்டோட உரிமை குரல். மொழிக்கும் இனத்துக்கும் நாட்டுக்கும் மக்களுக்கும் ஆபத்தென்றால் களத்துக்கு முதல்வரும் சகோதரர் திருமாவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். திருமாவை வெற்றி பெற வைக்க வேங்கையின் மைந்தன் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தையும் அரியலூர் அரிமா எஸ் எஸ் சிவசங்கரையும் இறக்கி விட்டிருக்கிறேன். ஒரு சிறுத்தைக்காக ரெண்டு சிங்கங்கள் களத்தில் இருக்கின்றன.
அதேபோல் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பிலே போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். வழக்கறிஞர் சுதா அவர்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் வாதாடுவதை பார்த்திருப்பீங்க. மக்களுக்காக, இந்திய ஒற்றுமைக்காகவும் ஆணித்தரமான கருத்துக்களால் எதிரிகளை நிலைகுலைய செய்கிற ஆற்றலை பெற்றவர். அவருடைய வாத திறமை நாடாளுமன்றத்திலும் ஒலிக்க வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு மயிலாடுதுறை தொகுதி மக்கள் கை சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். தயாராகிட்டீங்களா? ரெண்டு பேரையும் வெற்றி பெற வைக்க தயாராகிட்டீங்களா? நீங்க மட்டுமல்ல, இந்த ஸ்டாலின் தூதுவர்களாக உங்கள் பகுதியில் இருக்கும் மக்கள்கிட்டையும் இந்தியா கூட்டணிக்கு மாபெரும் ஆதரவை திரட்டணும். அதன் மூலம் சகோதரர் திருமாவர்களையும் சகோதரி சுதா அவர்களையும் வெற்றி பெற வைக்கணும். வெற்றி பெற வைப்பீர்களா? சத்தமா வெற்றி பெற வைப்பீர்களா? அப்புறம் என்ன, வேட்பாளர்கள் எம்பி ஆயிடுவீங்க. இப்போ உட்காருங்க, உட்காருங்க. இந்த தேர்தலில் திருமாவர்கள் குறிப்பிட்டதை போல நீங்கள் போடுகிற வாக்கு எம்பிக்களுக்கு மட்டுமல்ல, நாட்டு மக்கள் மேல் அன்பும் தமிழ்நாட்டு மேல உண்மையான அக்கறையும் கொண்ட ஒருவர் பிரதமராக வர நீங்க வாக்களிக்கணும். சமூக நீதியை காக்கிற ஒரு பிரதமர் டெல்லியிலே அமர வாக்களிக்கணும். சமூக நல்லிணக்கம், மதச்சார்பின்மை, ஏன் அரசியல் சட்டத்தை பாதுகாக்கிற ஒரு பிரதமர் நாட்டை ஆள்வதற்கு வாக்களிக்கணும். ஏன்னா இப்ப இருக்கிற பிரதமர் மோடி அவர்களுக்கு சமூக நீதி மேல அக்கறை இல்லை.
மதச்சார்பின்மையை மருந்துக்கு கூட நினைக்கிறது இல்லை. சமத்துவத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட இந்தியாவை அவருக்கு பிடிக்கல. மொத்தத்தில் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை பகையாளி இந்தியாவா மாத்த நினைக்கிற ஒரு பிரதமர் நமக்கு தேவையில்லை. ஒரு தேர்தல் மூலமா இரண்டாம் விடுதலை போராட்ட வரலாற்றை எழுத நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்தியா கூட்டணி. தமிழ்நாட்டில் வேரூன்றியுள்ள சமூக நீதி இந்தியா முழுக்க பரவ உருவாகியுள்ள வாய்ப்பு தான் இந்தியா கூட்டணி. சமூக நீதி நமக்கு சும்மா கிடைச்சிடல. ஏராளமான தியாகங்களை, அந்த தியாகத்தால் விளைஞ்சதுதான் சமூக நீதி. மாபெரும் தலைவர்களெல்லாம் உழைச்சு நமக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்காங்க. P T Thyagarayar, T M Nair, doctor Natesanar, தந்தை பெரியார், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜா, புரட்சியாளர் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், வி பி சிங் போன்ற தலைவர்களால் போற்றி வளர்க்கப்பட்டதுதான் சமூக நீதி கருத்தியல். இந்த சமூக நீதி தான் ஒடுக்கப்பட்ட மக்களை இன்றைக்கும் உயர்த்திக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்னை மாகாணத்தை ஆட்சி செஞ்ச நீதி கட்சி தான் நம்மோட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்குச்சு. இந்த இடஒதுக்கீட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பேராபத்து வந்துச்சு. தந்தை பெரியார் வெகுண்டு எழுந்தார். தமிழ்நாடே கொந்தளிச்சது. பெருந்தலைவர் காமராஜர் பிரதமர் நேருவிடம் வலியுறுத்தினார். புரட்சியாளர் அம்பேத்கர் அதுக்கான சட்ட திருத்தத்தை உருவாக்கி கொடுத்தார். இந்த தலைவர்களுடைய முயற்சியால தான் சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கியுள்ள இதர பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களின் கல்வி வேலைவாய்ப்புக்காக மாநிலங்கள் செய்யும் எந்த சிறப்பு ஏற்பாடும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதுதான் என்ற அரசியல் சட்ட அங்கீகாரம் கிடைச்சது.
இப்பொழுது தமிழ்நாட்டில் நாட்டுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்குன்னா அதற்கு காரணம் திராவிட இயக்கம், நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்போ ரெண்டு மூன்று தலைமுறையாக தான் நம்ம வீட்டில இருந்து இன்ஜினியர்கள், டாக்டர்கள் வராங்க. அத்தி பூத்த மாதிரி சில ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் வர முடியாது. ஆனால் இப்போ வர முடியுது. இதெல்லாம் பாஜகவோட கண்ணை உறுத்துது. இந்த வேலைக்கு இவங்கெல்லாம் இடஒதுக்கீடுனால வந்துடுறாங்களேன்னு நினைக்கிறாங்க. எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படின்னு கதறுவாங்க. இடஒதுக்கீட்டை நம்ம கிட்ட இருந்து தட்டி பறிச்சு நம்ம குழந்தைங்க படிச்சு வேலைக்கு போறதை கெடுக்க என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யறாங்க. இப்படிப்பட்ட பாஜகவோடு தான் பாமக கூட்டணி அமைச்சிருக்கு. சில நாட்களுக்கு முன்பு வர விமர்சிச்சு பேசினவங்க இப்ப சேர்ந்திருக்காங்க. மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இதை ஜீரணிக்க முடியாம.